பிஞ்சு கத்திரிக்காயை வச்சு நம்ம இப்போ ஒரு வத்தல் தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். கத்திரி வத்தல் வந்து குழம்பு வைக்கலாம், வறுத்தும் சாப்பிடலாம். அது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் கழுவிட்டு இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கிறேன். நம்ம சைஸ் நம்மளுக்கு தகுந்த மாதிரி அரிஞ்சு ஃபஸ்ட்டு காய போட்டுடணும். நல்லா சுருங்கின அப்புறம் தான் அதை வேக வைக்கணும். அப்படி வேக வச்சோம்னா தான் ரொம்ப குழஞ்சி போகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு காய வச்சு எடுத்து வச்சிடணும். ஒரு நாள் நல்லா வெயிலில் போட்டு காய வச்சுட்டு அப்புறமா நான் முதல்லையும் அலசி அரிஞ்சு காய போட்டேன். திரும்பவும் இப்போ அலசுறேன் பாருங்கள். காய வச்சதை திரும்ப நல்லா கழுவிக்கிறேன். மண்ணுங்கன்னு இருக்கும், அதனால் அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்போ நான் அதில் வந்து இப்போ வடிகட்டியில் எடுத்து போட்டுறேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இது நான் இது கூட வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இதில் வந்து ஒரு பொருள் சேர்த்தோம்னாக்கா வண்டே பிடிக்காது. இப்போ அதை நான் அதை எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் அதில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டோம்னா வண்டே பிடிக்காது. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி வச்சோம்னா தான் அந்த வத்தல் வந்து தண்ணி ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் அதில் உள்ள சத்து போகாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி வச்சு குலுக்கி குலுக்கி விட்டு தான் எடுக்கணும். இப்போ குலுக்கி விடணும். நான் ஒரு கையால் வீடியோ எடுக்கிறதுனால அதை குலுக்கிறத காமிக்க முடியல. பெரட்டி பெரட்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு நான் எல்லா வத்தலையும் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நான் ஒரு 5 கிலோ போல் வத்தல், 3 கிலோவுக்கு மேலே எடுத்திருக்கேன் வத்தல். இது எவ்வளோ வெந்துட்டுங்கிறது லைட்டாக வெந்தால் போதும். நான் எப்படி குழஞ்சி ரொம்ப குழைய விட்டோம்னா அப்படியே வந்து ஒரு மாதிரி எடுத்து காய போட முடியாது, குழஞ்சி போயிடும். அதனால் ஓரளவு வெந்தோன்னே இப்படி பதம் வந்தோடனே எடுத்துடணும். ரொம்ப வேக வச்சோம்னாக்கா குழஞ்சி போயிடும். தோல் தனியாக சதை தனியாக தனியாக வந்துடும். இப்போ நான் இப்போ எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நெத்து நெத்தாக அப்படியே எடுத்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக குழையாமல் எப்படி வேக வச்சுருக்கேன் பாருங்கள். உப்பு மஞ்சத்தூள் போட்டோம்னா வந்து குழஞ்சே போகாது. இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு எல்லா வத்தலையும் நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த மீதி உள்ள தண்ணியில் வேணால் கொஞ்சோண்டு மறுபடியும் உப்பு வேணால் போட்டுங்க. போட்டுட்டு திரும்பவும் இந்த கத்திரிக்காயை போட்டு பெரட்டி பெரட்டி குலுக்கி விட்டு வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு தூக்கி வச்சு நல்லா கொதி வந்தோடனே பெரட்டி விட்டு அடக்கி வச்சிடணும். இப்போ அதை மாதிரியே எல்லாத்தையும் வடிகட்டிட்டு எடுத்து நான் தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கேன். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக எடுத்து காய போடணும். பெரட்டி போட்டோம்னா இன்னும் சீக்கிரம் நல்லா காஞ்சிரும். பெரட்டி அந்த தோலை வந்து கீழ் பக்கம் வைக்கிற மாதிரி சதையை வந்து மேல் பக்கமாக நோக்கி வச்சோம்னாக்கா சீக்கிரமாக காஞ்சிரும் அது. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா காய வச்சுட்டேன். ஒத்த ஒத்தையாக தனித்தனியாக எடுத்து போட்டு இப்போ நான் காய வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ மறுநாள் இது முத நாள் ஒத்த போட்டது இப்போ மறுநாள் எடுத்து காய வைக்க போகிறேன். ரெண்டாவது நாள் எடுத்து காய வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ 2-3 நாள்லேயே இந்த வெயிலுக்கு சூப்பராக காஞ்சி போயிடுச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக காஞ்சிடுச்சு. இப்போ இந்த வத்தல் காஞ்சிட்டு குழம்பும் வைக்கலாம், வறுத்தும் சாப்பிடலாம். இது ரொம்ப சத்து உள்ளது. அதாவது இரும்பு சத்து அதிகமாக இருக்குது இந்த கத்திரிக்காயில். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.